அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் எம்என் அப்துல் ரஹ்மான். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். நான் இன்று இப்ராஹிம் நபியுடைய சின்ன வரலாறு சொல்லப் போகிறேன். இப்ராஹிம் நபி சின்ன வயசுலேருந்து சிறந்த சிந்தனை உடைய குழந்தையாக இருந்தார்கள். அவர் தந்தை ஆசர் ஒரு சிற்பி. சேர சிலைகளை இப்ராஹிம் நபி பொம்மை நினைத்து விளையாடுவாங்களாம். அதை கண்ட ஆசர் கோபத்துடன், விளையாடும் பொருள் இல்லை, இதுதான் நாம் வணங்குற கடவுள், இவங்கதான் நமக்கு எல்லாம் தராங்க சொன்னதும் இப்ராஹிம் நபி சிரிச்சாங்க. பிறகு இப்ராஹிம் நபிக்கு கடவுளின் தேற்றமும் யோசனையும் அதிகரித்தது. இப்ராஹிம் நபி கடவுள் தேட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் இரவு வானத்தை பார்த்தாங்க. வானம் அழகா இருக்குதே, நட்சத்திரம் ஜொலிக்குதே, இதான் கடவுளா இருக்குமோன்ட்டு யோசிச்சாங்க. காலையில மறைஞ்சதும் கடவுள் மறைய மாட்டானேன்ட்டு யோசிச்சாங்க. இது போலவே சந்திரனையும் சூரியனும் நினைச்சாங்க. எல்லாம் மறையக்கூடியதா இருந்துச்சு. கடவுள் மறைய மாட்டான், படைப்பினங்கள் தான் மறையும். இதெல்லாம் அழகா படைச்ச இறைவன் இதை விட அழகாவும் சக்தி வாய்ந்தனாவும் இருப்பான்ட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் கிட்ட சொல்ல மக்கள் யாருமே ஏத்திக்கல. ஒரு நாள் பக்கத்து ஊர்ல திருவிழா நடந்துச்சு. மக்கள் எல்லாரும் போனாங்க. இப்ராஹிம் நபிக்கு போறதுக்கு விருப்பமே இல்லை, அவங்க மறுத்துட்டாங்க. மக்கள் எல்லாரும் போனதும் கோவிலுக்கு போய் பெரிய சிலை தவிர மத்த எல்லா சிலையும் கோடாரியை வச்சு உடைச்சு பெரிய சிலையோட கையில் கோடாரியை வச்சுட்டு வந்துட்டாங்க. திருவிழா முடிஞ்சு வந்த மக்கள் இதை பார்த்து கோபத்துடன் இப்ராஹிம் தான் இருக்கும்ட்டு இப்ராஹிம் நபி கூப்பிட்டு கேட்டாங்க. இப்ராஹிம் நபி பெரிய சிலைகிட்டே கேளுங்கன்னு சொன்னாங்க. இந்த சிலை எப்படி பேசுவோன்ட்டு கேட்ட மக்களுக்கு இப்ராஹிம் நபி தவா செய்ய ஆரம்பிச்சாங்க. அதை கேட்ட அரசன் கோபத்துடன் மக்களிடம் ஒரு பெரிய நெருப்பை மூட்டி இப்ராஹிம் நபியை அந்த நெருப்புல போட கட்டளையிட்டான். இப்ராஹிம் நபி அதை கேட்டு பயப்படவே இல்லை. அவங்க அல்லாஹ்வை நாடி அவன் மீதே உறுதியாக நம்பிக்கை வைத்திருந்தாங்க. அரசன் இப்ராஹிம் நபியை நெருப்புல போட அல்லாஹ் நெருப்ப குளுமையடைய கட்டளையிட்டான். இப்ராஹிம் நபிக்கு எந்தவித சேதமுமின்றி வெளியே வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி சொன்னாங்க. இந்த வரலாறு மூலம் நான் கற்றது போல அல்லாஹ்வை வணங்கி அவனிடமே உதவி தேடி அவனுக்கு நன்றி சொல்ல அடியாராக வாழ அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.